135 கோடி சம்பளமா? இந்தியாவில் இருக்க நிறுவனங்கள்லேயே அதிக சம்பளம் வாங்குறவர் இவராதான் இருக்காராம். அவர் யாரு, அவர் எதுக்காக இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, எந்த நிறுவனத்தை சார்ந்திருக்காரு அப்படின்றதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. சர்வதேச நிறுவனங்கள் தான் அதிக சம்பளம் கொடுத்து ஒர்க்கர்ஸ் எடுத்துப்பாங்க. அதே மாதிரி இந்தியாவிலேயுமே ஒரு சில நிறுவனங்கள் அதிக சம்பளத்தை கொடுத்து ஒர்க்கர்ஸ் எடுத்துப்பாங்க. அந்த வகையில தான் டாடா குரூப்ஸும் இருக்காங்க. டாடா குரூப்ஸோட ஹோல்டிங் நிறுவனமாக தான் இந்த டாடா சன்ஸ் குரூப்ஸும் இருக்கு. இந்த நிறுவனம் இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. 106வது ஆண்டு அறிக்கையை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதாவது 23-24வது ஆண்டுக்கான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில அவங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு, அது மூலியமா என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றத பத்தி தான் அந்த அறிக்கையிலையுமே விவரமா சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அந்த அறிக்கையிலையும் தான் அந்த நிறுவனத்தோடைய தலைவர் 135 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. முதல்ல அந்த அறிக்கையில என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த 2023-24 ஆண்டுக்கான நிதி ஆண்டுல அவங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு, அதாவது 74% வரலுமே அவங்களுக்கு ப்ராஃபிட் வந்திருக்கிறதாவும், அதுல இருந்து 49,000 கோடி வரலுமே அவங்களுக்கு வருமானம் வந்திருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வருமானத்துல, அதாவது ஒரு நிறுவனத்துக்கு வர மொத்த வருமானத்திலிருந்து அவங்களுடைய பங்குதாரர்களுக்குன்னு அமௌண்ட் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுபடி 34,625 கோடி வரலுமே ஒதுக்கி இருக்கிறதாவும் கொடுத்திருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. போன ஆண்டு 16,847 கோடி ரூபாய் இருந்தது, இப்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்றதாவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய நிறுவனத்தின் ஒருங்கிணைந்த வருவாய் அப்படின்றதும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 14% வரலுமே இன்க்ரீஸ் ஆகியிருக்கிறதாவும் சொல்றாங்க. இதுல இருந்து 4.76 கோடி வரலுமே அவங்களுக்கு வந்திருக்கிறதாவும் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி அதிக ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படின்றதும் அந்த அறிக்கையில அந்த ஒரு ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அவங்களுடைய சந்தை மூலதனம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அது இந்த ஆண்டு 30 லட்சமா இருக்கு. போன ஆண்டு 20 லட்சமா இருந்தது, இப்ப 30 லட்சமா இருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 47% இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பங்கு சந்தைக்காரர்களுக்கு இவங்க டிவிடெண்ட் கொடுக்கும் இல்லையா, அதன்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 35,000 வரலுமே அவங்க ஒதுக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பர்சனுக்கு 35,000 வரலுமே கொடுத்திருக்கிறதாவும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டாடா நிறுவனம் அப்படின்றது நிறைய பங்குதாரர்களை கொண்டது கிடையாது, ஒரு சிறிய ஒரு இதாக தான் இருக்கும். அதுவுமே நிறைய இப்போ ப்ராஃபிட் எடுத்துட்டு இருக்காங்க. அதனாலேயுமே இந்த ஒரு பர்சனுக்கு 35,000 அப்படின்றதும் சொல்றாங்க. இது ஜஸ்ட் இப்போ ஒரு அறிக்கையாக தான் வெளியிட்டிருக்காங்க. அவங்க சைட்ல இருந்து எதுவுமே இன்னும் கன்ஃபர்மேஷனா வரல அப்படின்றதுமே ஒரு பார்க்கக்கூடிய விஷயமாவும் இருக்கு.
35,000 அப்படின்னு பார்க்கும்போது போன வருஷம் எவ்வளோ கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா 17,000 வரலுமே கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட அதை விட 2 மடங்கு அதிகமாகியிருக்கு அப்படின்னும் இந்த இடத்துல சொல்லப்படுறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் 135 கோடி வரலுமே சம்பளம் வாங்குறாங்களா, அவங்க யாரு, எதனால இவங்களுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வேற யாரும் கிடையாது, டாடா சன்ஸோடைய தலைவரான என் சந்திரசேகரனுக்கு தான் இவ்வளோ சேலரி வாங்குறாங்க அப்படின்றதும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஆண்டுக்கான அறிக்கையிலேயே இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆண்டுக்கான நிதி அறிக்கையில இவருக்கு 24% வரலுமே அவருடைய சேலரியை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இன்க்ரீஸ் பண்ணதுனால இவருக்கு வந்து இப்போ 135 கோடி வரலுமே சேலரி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவர் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து 11 கோடி வரலுமே இவர் வந்து சம்பாதிச்சாரு. இன்க்ரீஸ், அதாவது ஒரு நிறுவனத்துக்கு வருவாய் வந்ததுக்கு அப்புறமா இவருடைய இன்க்ரிமெண்ட்டை வந்து இன்க்ரிமெண்ட்டை வந்து நம்ம பற்றி யோசிக்கலாம் அப்படின்ற ஒரு டிசிஷனும் வச்சுருந்தாங்க. இப்போ டாடா நிறுவனம் வந்து நிறைய இன்க்ரிமெண்ட், அதாவது நிறைய வருவாய் பெற்று இருக்கிறதுனால இப்போ இவருடைய சேலரியுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 135 கோடியில காம்பன்சேஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டுமே இவருக்கு 121 கோடியா, அதாவது இவருடைய வேலைக்கும் திறனுக்கும் அவர் வந்து உழைத்த உழைப்புக்குமே இந்த கம்பென்ஷன் கமிஷன் அப்படின்றது ஒதுக்கப்படும். இது வந்து கிட்டத்தட்ட 121 கோடி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மற்றது தான் அவருடைய சேலரியாகவும் இங்க கணக்கிடப்படுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட அவருடைய சேலரி அப்படின்னு பார்க்கும்போது 135 கோடியா இருக்கு. இது எல்லார் மத்தியிலும் ஒரு வியப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்போ இருக்க நிறுவனங்கள்ல அதிகமா சேலரி வாங்குற ஒரு பர்சனா இந்த என் சந்திரசேகரன் தான் இருக்காரு. இவருக்கு கிட்டத்தட்ட இப்போ 61 வயதாகுது அப்படின்னு சொல்றாங்க. 2016 இந்த டாடா சன்ஸ் குரூப்ல ஜாயின் பண்ணாரு. அப்போல இருந்து இப்போ வரலும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து 135 கோடி வரலுமே சேலரி வாங்குறாங்க அப்படின்றதுமே இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதன்படி டாடா குரூப்ஸ் வந்து அதிகமான வருவாய் ஈட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றதும் தெரிய வருது. ஏன்னா அவங்களுடைய வருவாய் அதிகமாயிட்டே இருக்கு, அவங்களுடைய பங்குதாரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட் அதிகமாயிருக்கு. இதனால இவங்களுடைய சேலரி வந்து அதிகமாகுது அப்படின்ற மாதிரியும் தெரியுது. இன்னைக்கு நிலவரப்படி கூட டாடா குரூப்ஸோடைய ஷேர் பிரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது 7069 ரூபாயா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய ஷேர் மார்க்கெட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியுமே இதுல மூலியமா தெரியுது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.